அரசியல் கட்சி கூட்டங்கள்ல கூட்டத்தை கூட்டுவதற்கு படாத பாடுபடுகிறார்கள். ஆமா, இருநூறு ரூபாயிலிருந்து அது முன்னூறாகி இப்போது ஐநூறாகி வருகிறவர்கள் உட்காருகிற நாற்காலியை போகும் பொழுது எடுத்துக்கொண்டு போகலாம் என்கிற அளவிற்கு நில நிலைமை மோசமாகி வருகிறது.
நீங்க ஏதாவது ஐடியா கொடுத்துறாதீங்க.
ஆனால் தானாக ஒரு கூட்டம் ஒரு காட்டாற்று வெள்ளம் போல் ஒரு தலைவனை தரிசிக்க, இல்லாவிட்டால் பேச்சை கேட்க கூட்டம் வருவதை பார்த்து நான் வியந்து போனேன். பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம். குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம். வண்ணத்து பூச்சியின் உடம்பில் வரைகோடுகள் அதிசயம். நோட்டு கொடுக்காமல் ஒரு கூட்டம் வருகிறதென்றால் அது விஜய்க்கு. ஆகவே.